எதுவும் நான் பெருசாலாம் எதிர்பார்க்கல. வித்ட்ராவல் போட்டப்பயே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சம் அமௌண்ட் சேர்ந்து வந்திருக்கும். ஏன்னா ரீசெண்டாக வந்து யூஎஸ் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிட்காயினை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்ட எப்படி FIU அப்படின்ட்டு இருக்குதோ, அதாவது ஃபினான்ஸ் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு சொல்லிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி அங்கே செக்குன்னு ஒன்று இருக்கும். ஸோ அவங்க கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்வெஸ்டிங்கில் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் வந்து இதை பற்றி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட்டாக இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் வந்து இருக்கணும் இல்லை இருக்கக்கூடாது, நீங்கள் தப்பு பண்ணுறீங்க பண்ணுறதில்ல அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிட்காயினை வந்து பார்த்திங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பிளாக் ராக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு ரீசனாலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிட்காயினோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன், நான் வித்ட்ராவல் போட்டப்பயே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் காசு வந்து கிடச்சிருக்கும். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி NC வாலெட்டில் வித்ட்ரா பண்ணிங்க அப்படின்னா வித்ட்ரா ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ப்ராசஸ் பண்ணிட்டாங்க. பட் பெரிய அமௌண்ட்டெல்லாம் கிடையாது, நான் வாலெட்டில் காட்டுறேன் எவ்வளோன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து இதில் ப்ரியாரிட்டின்னு கொடுத்துருக்காங்க. மற்ற எக்ஸ்சேஞ்சஸ்க்கு நான் வித்ட்ரா பண்ணும்போது வித்ட்ராவே பண்ண விடலை. ஸோ இவங்களுடைய வாலெட்டில் நான் வித்ட்ரா பண்ணப்போ ப்ரியாரிட்டின்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஆனால் இந்த ப்ராசஸாக கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு 2 ட்விஸ்ட் வச்சாங்க. ஸோ உண்மையாக சொல்லணும் அப்படின்னா மிகப்பெரிய 2 ஆப்புன்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறதுக்காக. இந்த மினிமம் த்ரெஷோல்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் 0.401 BTC அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நான் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 இயர்ஸ் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் இதை பற்றி வீடியோ போட்டு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோதான் மினிமம் த்ரெஷோல்டுங்கிறது இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா நான் ஒவ்வொரு டைமும் வித்ட்ரா பண்ண போகும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 0.00039 இருக்குதா, அதே மாதிரி இன்னொரு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 0.00017 சொல்லிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் போய் பார்த்தீங்க அப்படின்னா 0.00016 சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி 3 விதமான மினிமம் த்ரெஷோல்டு. ஸோ இன்னும் நான் வித்ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்திருந்தேன் அப்படின்னா இன்னும் நிறைய ரேண்டமாக எனக்கு வந்து மினிமம் த்ரெஷோல்டு வந்து கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன நினச்சேன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு மினிமம் த்ரெஷோல்டை கான்ஸ்டண்ட்டாக கொடுத்தாங்க அப்படின்னா அதை ரீச் பண்ணதுக்கு அப்புறமா வித்ட்ரா பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அதை ரீச் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். பட் அந்த ட்விஸ்ட்லேயும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து 0.0001 அப்படிங்கிற ஒரு மினிமம் த்ரெஷோல்டு வந்து எனக்கு கிடச்சிது. ரேண்டமாக வந்து எனக்கு கிடச்சிது. நான் ஏர்ன் பண்ணி வச்சிருந்த அமௌண்ட்டும் வந்து இவ்வளோ தான், 0.00010088 அப்படிங்கிற ஒரு BTC தான் வந்து நான் ஏர்ன் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ இது கிடைச்ச உடனே நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வித்ட்ராவல் போட்டுட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி ரேண்டமாக அதிகமாக BTC உங்ககிட்ட இருந்தால் தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டாங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக போயிடும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த ஒரு அமௌண்ட் எனக்கு காட்டின உடனே நான் வித்ட்ராவல் போட்டுட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டு ட்விஸ்ட்டு. ரெண்டாவது ட்விஸ்ட் என்ன அப்படின்னா வித்ட்ராவல் போட்டுட்டு அது ப்ராசஸெல்லாம் ஆகிடுச்சு. ஸோ ப்ராசஸெல்லாம் ஆகிட்டதுக்கு அப்புறமா எனக்கு மெயிலெல்லாம் இந்த மாதிரி ரீகன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே எனக்கு வந்து மெயிலில் நோட்டிஃபிகேஷன் வரல. இந்த அப்ளிகேஷனுக்குள்ளவே இருந்தது. நம்ம போட்ட வித்ட்ராவல் இன்னுமே ப்ராசஸ் ஆகாமல் இருக்குது. சரி என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் இந்த மாதிரி ரீகன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து ரீகன்ஃபார்ம் மறுபடியும் பண்ணிட்டேன். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் மார்ச் 11 அன்றைக்கி நான் இது வித்ட்ராவல் போட்டது. எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடச்சிது. நான் வாலெட்டில் காட்டுறேன் என்ன டேட் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் 9 டேஸ் வெயிட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னதான் ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சாலும் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஃபைனலாக வித்ட்ராவலை வந்து கம்ப்ளீட் பண்ணி விட்டுட்டாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு கிடைச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா $6.42 வந்து எனக்கு கிடைச்சிது. ஸோ இது வந்து லைவாக இந்த பிடிசியில் இருக்கிறதுனால இதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இங்கேயும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த $6.42 41 இருக்குது இல்லையா, இங்கே இன்க்ரீஸ் ஆகும். அதுவே டிக்ரீஸ் ஆச்சுன்னா இந்த பிட்காயினோட வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இங்கே வந்து டிக்ரீஸ் ஆகும். ஸோ நான் ரிஃப்ரெஷ் பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ எதுவும் ஆகலை. லைவாக நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்க அப்படின்னா தெரியும் டிக்ரீஸ் ஆகிறதும் இல்லை இன்க்ரீஸ் ஆகிறதும் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில் எப்படி நம்ம வந்து NC வாலெட்டோடைய அட்ரஸ் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த cryptotab லைட்டில் பேஸ்ட் பண்ணி withdraw பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். இதெல்லாம் ஓகே. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா நீங்கள் இந்த அமௌண்ட்டை வச்சு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய டிசிஷன். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஏன்னா என்னோடது சிம்பிளாக முடிஞ்சிடும். இந்த ஒரு அமௌண்ட்டை நான் பிட்கிட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அங்கே எதுலாச்சும் மீம் காயின்ஸில் இல்லை ஏதாச்சும் ஆல்ட் காயின்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல்ட் பண்ண போகிறேன். அதாவது இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ண போகிறேன். இது வந்து என்னோடய டிசிஷன். ஸோ மேக்ஸிமம் உங்களுடைய டிசிஷன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வர அமௌண்ட்டை செல் பண்ணிவிட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பீங்க. பட் இந்த NC வாலெட்டில் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நம்மளால் வந்து செல் பண்ணிவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சென்டுங்கிற ஒரு பட்டன் இருக்குது இல்லையா கீழே. ஸோ இந்த இடத்துல சென்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பிட்காயினோட அட்ரஸ் வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் எந்த எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிக்கிட்டு அதை விற்றுட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அங்கேருந்து தான் நீங்கள் வந்து அந்த அட்ரஸை காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் காயின் சுவிட்சில் பாருங்கள். காயின் சுவிட்ச் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ் தான். மினிமமே வந்து ஒரு 100 ரூபாய் இருந்தாலே நீங்கள் வந்து withdraw பண்ணிக்கலாம். அதில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு நான் இன்னும் ரீசார்ஜ் பண்ணாத காரணத்தினால ஓடிபி என்னால் வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ அதனால் உள்ளே போய்ட்டு என்னால் இப்போதைக்கு பார்க்க முடியல. ஸோ ஒரு வேளை நீங்கள் யாராச்சும் ஆல்ரெடி அந்த யூஸராக இருந்தீங்க அப்படின்னா இன்னமும் ரிசீவ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்கள். ஓகேவா? ஏன்னா நான் ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்போ இந்த கிரிப்டோ கரன்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் அண்ட் ரிசீவ் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஒருவேளை அதை அன்பிளாக் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக காயின் சுவிட்சை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நான் அதுக்கான லிங்க்கும் நான் வந்து கொடுக்குறேன். பட் இல்லை நான் வந்து அதிகமான அமௌண்ட்டை வந்து நான் withdraw பண்ணியிருக்கேன். அதை இந்த cryptotab லைட்டில் இருந்து இல்லை cryptotab pro browser max ப்ரௌசர்லாம் use பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் NC வாலெட்டுக்கு அதிகபட்சமான BTC வந்து நான் withdraw பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய் இல்லை ஒரு 1000 ரூபாய் இல்லை 1500 ரூபாய் நான் வந்து withdraw பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த wazirx வந்து யூஸ் பண்ணலாம். சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நான் wazirx referral லிங்கை கொடுக்குறேன். நீங்கள் வந்து இதில் யூஸராக இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா என்னுடைய ரெஃபரல் லிங்கை கொடுத்து சைன் அப் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணிட்டதுக்கு அப்புறமா கீழே பாட்டமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் ஃபண்டுங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா கீழே பிடிசின்னு சொல்லிட்டு இருக்கும். இல்லை அப்படின்னா மேலே சர்ச் பட்டனை கொடுத்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளாக எனக்கு வந்து இருக்குது, அதனால் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணுறதுக்கு அப்புறமா withdraw டெபாசிட் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த NC வாலெட்லேருந்து ரிசீவ் பண்ணிக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா டெபாசிட்டுங்கிற பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அட்ரஸ் இருக்குது இல்லையா, ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிட்டதுக்கு அப்புறமா இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும். வாலெட் அட்ரஸ் அப்படின்ட்டு இருக்குது இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா சென்டுங்கிறத கொடுத்துருங்க. ஸோ இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா, இதில் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து பிரச்சனையே. இந்த இடத்துல நம்ம எவ்வளோ அமௌண்ட்டை withdraw பண்ணணும் அப்படிங்கிறது வந்து போட சொல்லியிருக்காங்க. ஸோ நான் ஜஸ்ட்டு மேக்ஸிமம் கொடுத்து எல்லா அமௌண்ட் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான். ஸோ நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தேன் அப்படின்னா இந்த இடத்துல நோ கமிஷன் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்து டிசபிள் ஆயிருக்கும். நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னா, ஒருவேளை 0.0011 BTCக்கு மேற்பட்டு நீங்கள் withdraw பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம withdraw பண்ண போகிறது ரொம்ப கம்மியான ஒரு அமௌண்ட் அப்படிங்கிறதுனால 0.0000239 BTC வந்து நம்ம கமிஷன், அது ஃபீஸை வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம டாலரில் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து $1.15 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ தெரியுமா காட்டுச்சு, இதுலேயும் ஒரு டெஸ்ட் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதில் போட்டிருக்கேன் பாருங்கள், நான் ஆல்ரெடி நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். 0.0000180 அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் ஃபீ தான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயும் ஒரு டெஸ்ட்டை வச்சு எக்ஸ்ட்ராவாக 239ன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரில இவங்கள. கான்ஸ்டண்ட்டாக மினிமம் த்ரெஷோல்ட்லேயும் இருக்க மாட்டுறாங்க, இந்த நெட்வொர்க் ஃபீலையும் வந்து இருக்க மாட்டேன்றாங்க. சரி, இப்போ நான் வந்து withdraw பண்ண போகிறது கிடையாது. நீங்கள் withdraw பண்ணணும் அப்படின்னா ஃபைனல் ஸ்டெப் இதுதான். நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் withdraw பண்ணுற அமௌண்ட் வந்து இந்த wazirx வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசீவ் ஆகிடும். ஸோ வித்தின் 3 ஹவர்ஸு, அப்படி இல்லைன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாள் எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா withdrawal பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. ஸோ இன்னும் உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஹேண்டலையும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அங்கேயும் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ ரொம்ப லென்த்தாக வீடியோ போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்ஸ் அகைன் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கேளுங்க. Thanks for வாட்சிங்.